ஓம் சரவண பவ. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள். குரோதி வருடத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, முத்தான குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி எப்பமா நடைபெறுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, நமக்கு வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1:05 மணி அளவில் gurubagavan பெயர்ச்சி ஆகிறார். காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தனகுருவாகிறார். இந்த தனகுரு 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அளிக்கவிருக்கிறார், யாருக்கு சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் தெளிவாக தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. பதிவின் இறுதியில் குருவிற்கான ஒரு சிறப்பான வழிபாடும் சொல்லியிருக்குது. அவரவர் ராசிக்கு உண்டான தனி வழிபாடும் சொல்லியிருக்கு. பொதுவாக இன்னும் குருவை நம்ம எப்படி சிறப்பாக ஆக்டிவேஷன் செய்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் கூறியிருக்குது. அதை கேட்டு உங்களுடைய வாழ்நாளில் பயன்படுத்தி சிறப்பான பலனை பெற்று வாழ்வில் வெற்றி அடையலாம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது? கும்பராசி காலச்சக்கரத்தின் லாபராசி, இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்ட 3 4, சதயம் 4 பாதங்கள், புரட்டாதி 3 பாதங்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான பலன்கள். ஜென்மத்தில் சனி இருந்தாலும் கூட இந்த வரக்கூடிய குரு பயிற்சி அவர்களுக்கு ஒரு புத்வேகத்தையும் தன்னம்பிக்கை அளிக்கும். 2, 11 கூடியவர் 4ஆம் இடத்துக்கு வரார். எங்கெல்லாம் பார்க்க போகிறாருன்னா 8, 10, 12 என்ற இடங்களை பார்த்து வலுப்படுத்த போகிறார். 2இல் ராகு, 8இல் கேது இருந்தாலும் கூட வேலையில் இருந்த அந்த ப்ரெஷரெல்லாம் நீக்கிடுவார். குடும்பத்திலையும் பிரச்சனை, தொழிலையும் பிரச்சனைனா ஒருத்தரால் சமாளிக்க முடியாதல்லவா? இந்த காலகட்டம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் இடம் என்பதே தொழிலுக்கு லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லியாச்சு. தொழிலில் நல்ல மேன்மை, நல்ல பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அருமையாகவே இருக்கும் இந்த காலகட்டம். கும்பராசி கடமைகளை செய்து நேர்மையான வழியில் கடந்து வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை காணலாம். அதே போல் இது வரைக்கும் இருந்த அசிங்கம், அவமானம் இதெல்லாம் நீக்கி அதே போல் கடன் பிரச்சனையும் தீர்த்துருவார். ஏன்னா பொருளாதாரம் வருவாய் பெருகும். தொழில் நல்லா இருக்கும்போது வருமானம் இருக்கும். நம்ம அந்த பொருளாதாரத்தையும் நம்ம சிறப்பாக ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. செய்கிற தொழிலுக்கு உரிய பலன் சிறப்பாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் இந்த காலகட்டம் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை ஜாமீனில் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. உறவுகள்கிட்ட நல்ல இணக்கம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி, சுப நிகழ்வுகள் நடப்பது, வியாபாரம், தொழில், அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் சிறப்பாக இருப்பது, நிலுவையில் உள்ள பணங்கள் வந்து சேர்வது, பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, பூர்வீக சொத்தில் இருந்த வழக்குகள்லாம் தீர்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல மருத்துவம் கை கொடுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது, திருமண காரியங்கள் நடைபெறுவது, தடைப்பட்ட திருமணங்கள் நடைபெறுவது, புத்திர பாக்கியம் கிடைப்பது, அதற்கான வைத்தியங்கள் கை கொடுப்பது, கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால கர்மம் செய்வதற்கு இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டுன்னு சொல்லிடலாம். தடைப்பட்ட சுப காரியங்கள்லாம் இப்போ நடக்கும். குழந்தை பாக்கியம், வீடு பாக்கியம், பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, பெண்களுக்கெல்லாம் இருந்த மன அழுத்தம்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைந்து ஒரு இறை வழிபாடு மூலம் கொஞ்சம் ஒரு ரெக்டிஃபை ஆகிக்கிறது, ஒரு தன்னிலை பெறுவது. இதான் சூழலை. இதை வந்து நம்ம இப்படி தான் கடந்து வந்துடணுன்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். இந்த வழியில தான் போகணுன்ற ஒரு விழிப்புணர்வு வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு அதை செய்வார். நாலாம் இடம் என்பது நமக்கு சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தை வந்து நம்மளே நாமளே ஒரு எக்ஸசைஸ்லாம் பண்ணி, ஒரு நடைப்பயிற்சி பண்ணி அதை வந்து புதுப்பித்து கொள்வது, உணவு பழக்க வழக்கங்களை சிறப்பாக மேற்கொள்வது. இல்லைன்னா ஜென்மத்திலே சனி இருந்தாலும் அது அவருடைய சொந்த வீடு. அப்போ உழைப்பை மட்டும் இங்கே அதிகமாக கிரகங்கள் வந்து எதிர்பார்க்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தினமும் 1 மணி நேரம் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும். அதே போல் சிவ வழிபாடு பண்ணணும். சிவனடியார்களை வந்து சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். அவர் கேட்ட வரத்தை கேட்ட மாத்திரத்தில் தந்துடுவார். அதனால தான் இந்த அரக்கர்களுக்கெல்லாம் வரம் கொடுத்துட்டு சிவபெருமான் மாட்டிக்கொள்வார். அதுக்கப்புறம் வந்து நமக்கு பெருமாள் தான் வந்து அவர் காப்பாற்றுவார். அதனால் சிவனை வந்து சரணாகதி அடைவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். கண்ணிருந்தும் செவியிருந்தும் கண்மூடி செவி மூடி வாய் மூடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குரங்கு பொம்மை மாதிரி நம்ம வந்து எதையுமே வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் நியூட்ரலாக கடந்து வரும்பொழுது இந்த குரு பயிற்சியும் நம்மளுக்கு சிறப்பான பலனை தரும். உணர்வுபூர்வமாக இல்லாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் தான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது, அதே போல் வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் நீண்ட தூர தல யாத்திரை மேற்கொள்வது, அந்த பித்ரு தோஷம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கிறவங்களாம் காசி கயா சென்று அந்த காரியங்களை நிவர்த்தி செஞ்சுருங்க. ஏன்னா இப்போ பிள்ளைக்கு இருக்குதுன்னா அவங்க போய் செய்ய முடியாது. அப்பா இருக்கும்பொழுது அப்பா தான் போய் அந்த காரியங்கள்லாம் செய்யணும். அந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களுக்குலாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்பாங்கெல்லாம் ஒரு சிலர் மனக்கசப்போடு இருப்பாங்க பிள்ளைங்களுக்கு, நான் அதெல்லாம் போக மாட்டேன்லான்னு. அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்கள் பேரன் பேத்தி உங்கள் வம்சாவளியே இது வந்து பாதிக்கும். ஆனால் அந்த மாதிரி அந்த கடமைகள்லாம் செய்திருங்க. அதே போல் மாணவர்கள் இந்த காலகட்டம் வந்து நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஈடுபடக்கூடாது. நீங்கள் என்ன கல்வி கேட்குறீங்களோ அது கிடைக்கும். அதற்கான ஒரு இடம் மாற வேண்டியது இருக்கும். அந்த சூழலெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் கடந்து வரணும். கூடா நட்பு கேடாய் விளையும். ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். அதாவது நல்லவன் பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், கெட்டவன் அரை செகண்டில் எடுத்துடலாம். அந்த நல்லவன் என்ற பேர் எடுக்கிறத விட நல்ல வழியில் செல்வது ஃபஸ்ட்டு சிறந்தது. அதற்கு நேர்மறையாக சிந்தித்து நேர்மறையான வழியில் செல்லும் பொழுது நம்ம அபரிமிதமான பலன்களெல்லாம் அடையலாம். அதுக்கு தான் இறைவனுடைய நாமங்களை சதா சர்வகாலமாக சொல்லி கொண்டு வரணும். ஓம் நம சிவாய, ஓம் சரவண பவ அப்படின்னு. கும்பராசிக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான இறை வழிபாடு தேவைப்படுகிறது.
3ல் இருக்கும்போது gurubagavan செய்யாததை விட இப்போ 4க்கு வரும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களையே செய்வார். ஒரு பிரச்சனை நான் தான் ஒருத்தன் ஃபேஸ் பண்ணுறன்றவங்களுக்கு ஒரு உதவி நிச்சயமாக கிடைக்கும். அதிலிருந்து நம்ம வந்து படிப்படியாக முன்னேறி கொண்டு வரலாம். முன்னேறணும், வாழ்க்கையை நான் வந்து வெற்றி அடையணும் அப்படின்னு வெறியாக உழைப்பவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றி அடையலாம். உலகளாவிய சந்தையிலெல்லாம் உங்கள் வியாபாரங்கள் வந்து கொடிகட்டி பறக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலாகட்டும், எந்த ஒரு தொழிலுமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அடைந்து அதன் மூலம் ஒரு சிறப்பான நிலையை நீங்கள் அடையக்கூடிய காலகட்டம். குடும்ப உறவுகளே கொஞ்சம் கொஞ்சம் அந்த சூழலையும் உங்களையும் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் இனி வரும் காலகட்டங்கள். தைரியமாக, அதாவது ரொம்ப பிரச்சனை என்னால் சமாளிக்கவே முடியாது என்ற நிலை போய் இப்போ வந்து நம்மளாலும் அதிலிருந்து கடந்து வர முடியுன்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பது தான் இந்த குருவுடைய பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்கள், இந்த குருவானவர் உங்களுக்கு எப்படி இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு எதை பொறுத்து உங்களுக்கு வேகமாக செயல்பட போகிறாரு, உறவுகளுக்கா, குழந்தை பாக்கியத்திற்கா, திருமணத்திற்கா, பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் நீங்கள் திருநள்ளாறு சென்று வருவதும் அதே போல் ஆலங்குடி சென்று வழிபட்டு வருவதும் உங்களுக்கு அருமையான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்ம உணவு அளிப்பது, அதே போல் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சனிக்கிழமைகளை செல்லணும், அப்போ தான் நவகிரக தோஷங்கள் போகி உங்களுக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, குருனாலே குழந்தைகள் தான். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, அதே போல் புக்ஸ் வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சீருடை வாங்கிக்கிறதுக்கு, அவங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி எவ்வளோ ஒரு ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு நிறைய உதவிகள் செய்யலாம். அப்புறம் குருனாலே நம்மளுக்கு மத குருமார்கள், ஆன்மீக குருமார்கள், அதை தாண்டி நம்மளுக்கு கல்வி கற்றுத் தந்தவங்க, இல்லை தொழில் கற்று தந்தவங்க, நம்ம மேலே வந்து ஒரு நல்ல ஒரு வெல்விஷரு, இவங்கெல்லாம் இவங்கக்கிட்ட நம்ம சொன்னால் நம்மளுடைய மனதுக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறியா, அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லுள்ளங்களுக்கு நம்மளால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யலாம். பசுவுக்கு நிறைய வந்து பசு வளர்ப்புக்கு நிறைய நம்ம உதவி பண்ணலாம். குருனாலே ஜீவன் தான். அப்போ பசுவுக்கு தேவையான அந்த உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது, வாயில்லா பிராணிகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுதெல்லாம் இந்த குரு வந்து ரொம்ப சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதே போல் பெரியவர்கள்கிட்ட நம்ம ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். ஏன்னா காலச்சக்கரத்தின் 12ஆம் வீடே gurubagavan தான். அப்போ சூரிய வழிபாடு, சந்திர வழிபாடு இதெல்லாம் எப்போ செய்யும்போதும் நம்மளுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். குருன்னாலே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வள்ளலாகவே இருக்கக்கூடியவர். நவகிரக ஸ்தலமே கிடையாது, அங்கே murugan வந்து குருவாகவே இருக்கிறார். தகப்பன் சுவாமின்னு சுவாமி மலையிலையும் அவர் பெயர் எடுத்திருக்கார். அப்பனுக்கே வந்து போதனை செய்தவர் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு. வாழ்க்கையில் வந்து ரொம்ப என்னால் வந்து சந்திக்க முடியாத இன்னல்கள் துயர்களெல்லாம் நான் அடைகிறேன், எனக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பத்ரை கரணத்தில் திருச்செந்தூரில் சென்று ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அங்கே செந்தில் ஆண்டவனாகவும் சண்முகநாதனாகவும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் அடையலாம். கந்தர் அனுபூதியில் வரக்கூடிய 51வது பாடல் உருவாய் அருவாய், அந்த பாடலை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் செய்யும் பொழுதும் திருப்புகழை பாடி வரும் பொழுதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லும்பொழுதே அவர் நம்மளை கஷ்டப்படுத்த மாட்டார். குரு ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து நம்மளை நெறிப்படுத்தி ஒரு நம்மளுக்கு எது நல்லது எது கெட்டது ஒரு நேர்மையான ஒரு வழியில் சென்று நம்ம வாழ்க்கையில் வந்து பலவித சூழல்களிலும் ஒரு திறம்பட செயல்பட்டு பலனை அனுபவிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் வராரு. அதனால் இந்த குரு பயிற்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். எங்களால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இடங்களுக்கெல்லாம் செல்ல முடியாது, ஆலங்குடி, திட்டை இதுக்கெல்லாம் தாராளமாக செல்லலாம். பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி gurubagavan ஐ வழிபடலாம். இந்த மாதிரிலாம் செல்ல முடியாதுமா அப்படின்றவங்க வியாழந்தோறும் அருகில் இருக்கக்கூடிய நம்ம குருவை வழிபடுவதும், கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கொடுப்பதும், 3 நெய் தீபங்கள் மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு முல்லை மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு குருமாருடைய வழிபாடு வைத்து கொள்ளலாம், ஆன்மீக குருமார்கள். அதே போல் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, பாபா, நம்ம யார் யாரெல்லாம் நம்ம ஆறாக்கு கனெக்டிவிட்டி ஆகுது நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம நம்பிக்கையோடு வழிபடும் பொழுது அது வந்து நம்ம வந்து உபாசனை தெய்வமாக ஆகிடும். அப்போ அந்த உபாசனை தெய்வம் எப்படி நம்மளுக்கு செயல்படுதுன்னா அந்த தெய்வத்தின் பெயர் இருப்பவர்கள் நம்மளோட கனெக்டிவிட்டி ஆகிடுவார்கள். இப்போ முருகரை வணங்குறோம் அப்படின்னா murugan பேர் இருக்கிறவங்களாம் நம்மளோட தொடர்பில் இருப்பாங்க, அவங்களால நம்மளுக்கு வந்து நன்மைகள் நடக்கும். இப்போ லக்ஷ்மி தேவி நம்மளுக்கு உபாசனையாக இருக்கா, அந்த அம்மாவை நம்மளுக்கு பிடித்த தெய்வமாக இருக்கான்னு அவளை நம்ம மனதார வழிபட்டு கொண்டு வரும்பொழுது அந்த லக்ஷ்மி பெயர்ன்ற இருக்கிறவங்க நம்மளுக்கு உதவியாக வருவாங்க. இப்படி தான் நம்பிக்கையோடு இறைவனை வழிபடுவதற்கு உள்ளன்பு மெய்யன்பு பக்தியுடன் வழிபடும் பொழுது இறை நாமங்கள்லாம் இறைவனும் நம்மளுக்கு வந்து துணை புரியும். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி நடைபெறும் பொழுதும் குலதெய்வத்தை முதல்ல வழிபடணும். குலதெய்வத்தை வழிபடும் பொழுதும், முன்னோர்களை வழிபடும் பொழுதும், நீத்தார் கடமையை முறையாக செய்யும் பொழுதும் இந்த நவகிரகங்கள் நமக்கு சிறப்பாக செயல்படும். கோள்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்படணும்னா இதுதான். அதே போல் சூரியனும் சந்திரனையும் ஒளி கிரகங்களையும் வழிபடணும். ஏன்னா சூரியனை முதல்ல வழிபட்டாலே நம்மளுக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். இந்த பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிட்டாலே நம்மளுடைய புண்ணியங்கள் நம்மளுக்கு சிறப்பாக செயல்பட்டு வாழ்வில் அபரிமிதமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiyaswarnalakshmi. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.